Om Sairam. என் அன்பு குழந்தையை, எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் கஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில் பின்வாங்கக்கூடாது. நீ மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் பல துரோகங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆகணும். சாயின் ஆசிய உனக்கு எப்போதும் உண்டு. என் ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசனம் செய்து செல். உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் பல நிகழும். தீராத நோய்களும் தீர்ந்துவிடும். உன் கர்ம வினைகள் குறைந்துவிடும். உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் கிடைக்கும். நீ நினைத்த காரியம் கைகூட வேண்டும் அல்லவா? அழாதே தங்கமே, குழம்பிக் கொண்டிருக்கிறாய். குழப்பத்தில் இருப்பதால் தான் உனக்கு மனதில் தைரியம் இல்லாமல் துணிவும் இல்லாமல் அழுது கொண்டிருக்கிறாய். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது அனைத்தும் உன் நன்மைக்குத்தான். நான் என் கரம் கொண்டு காக்க நான் இருக்கையில் வீண் பயத்தை அகற்றிவிடு. உன் நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறேன். என்னை மீறி எந்த ஆபத்தும் உன்னை நேராது, நேர விடமாட்டேன். உனக்கானது நீ விரும்பியது எல்லாம் கிடைத்துவிடும். தித்திக்கும் கரும்பை போல உன் வாழ்க்கையை இனிக்க வைக்கப் போகிறேன். ஓம் சாய்ராம் என்று கூறு. ஓம் சாய்ராம் என்று கூறி பதிவிடு. நிச்சயம் உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும் தங்கமே. உன் மனமானது இப்போது சாயி நீ மட்டும் கூட இரு போதும் என்று உன் மனம் இப்போது நினைக்கிறது. உனக்கு நான் கொடுக்கும் வாழ்க்கையை எவனொருவனாலும் தடுக்கவே முடியாது. நீ மன நிம்மதியோடும் நிரந்தர சந்தோஷத்துடனும் வாழ்வாய். இது என் சத்திய வாக்கு. என்ன ஆனது என்று என்னை பார்த்து கூறு. கடந்த மாதம் இருந்த நிலைமைக்கு இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் தானே? கொஞ்சம் கூர்மையாக கவனித்துதான் பாரேன். அடுத்தவர்களிடம் உன் பொறுப்பை சுமத்திவிட்டு நீ மெத்தனமாக இருக்காதே. கொஞ்சம் விழித்திரு, நிச்சயம் முன்னேறுவாய். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல நேர்மறையான பதில் வரப்போகிறது உனக்கு. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயம் நல்லது நடந்து தீரும். உன் வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை, விரக்தியை தூக்கேறி. எதற்கும் எதற்கும் பயப்படாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை எண்ணி நீ கவலைப்பட தேவையும் இல்லை. ஏன்னா நீ கோழை அல்ல, சாயின் பிள்ளை, தைரியமான பிள்ளை, நம்பிக்கை நிறைந்த பிள்ளை, பொறுமைசாலியான பிள்ளை. அப்படி இருக்கும்போது என்னை நினைத்தும் பயப்படக்கூடாது.
இந்த சாயி உன் அருகிலேயே இருக்கிறேன். அனைத்தையும் என்னிடத்தில் விட்டுவிடு. இனி உன் ஒவ்வொரு பிரச்சனையும் தீரப்போகிறது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். சுகமான செய்திகளும் சுபமான செய்திகளும் நல்ல செய்திகளும் மகிழ்ச்சியான செய்திகளும் நிச்சயமாக இன்று வரும். இடைவிடாது என்னை நினைக்கிறாய். அப்போ என் பிள்ளையை யாரும் தொட முடியாத உச்சத்தில் அல்லவா உயர்த்தி உட்கார வைப்பேன். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய். நிச்சயம் உனக்கானதை நடத்தி காண்பிப்பேன். இந்த வார வியாழனில் என்னை பார்ப்பதற்கு ஆலயம் வரவிருக்கும் உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு தடை வந்தாலும் முயற்சியை கைவிடாமல் நம்பு இதை. என் பக்தர் ஒருவர் மூலம் உனக்கு நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல நேர்மறையான பதில் வரப்போகிறது. நிச்சயமாக வரும். தங்கமே, போகும் இடமும் தெரியாது, செல்லும் வழியும் தெரியாது. வாழ்க்கை என்னும் இந்த அடர்ந்த காட்டில் செய்வதறியாது கண்கலங்கி நிற்கும் உனக்கு நல்ல வழி கிடைத்திட நான் உன்னுடனேயே வருவேன். என் பிள்ளைகளை கண் இமைகள் போல் காத்துக்கொள்வேன். நீ விரும்பாத சோதனையும் உன்னிடம் வரும்போது நீ விரும்பிய வாழ்க்கை மட்டும் வராமல் போகுமா? நிச்சயமாக வரும். நீ உள்ளம் மகிழ்ந்து நன்றி சாயி என சீக்கிரமே கூறுவாய். ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. நீ நினைத்தது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். நீ சற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உன் வீட்டின் கதவை தட்டப்போகிறது பார். நாளை என்பதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு முடிந்த நன்மைகளை இன்று நீ செய்திடு. நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டியதை எல்லாம் கிடைக்கும். காயத்திற்கு மருந்தும் காத்திருந்ததற்கு விருந்தும் கிடைக்கச் செய்வேன். சாயின் அருள் உன்னை வந்து சேரும். உன் நீண்ட நாள் கனவு ஒன்றை மனதிலேயே வச்சுக்கிட்டு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் கனவு எப்போது நிறைவேறுமோ என கவலையோடு ஒவ்வொரு நாளையும் நகட்டி கொண்டிருக்கிறாய். உன் கனவை நான் நினைவாக்கித் தருவேன். நம்பிக்கையோடு இரு. நீ என்னிடம் கேட்கும் கேள்விகள் சரியானதுதான். ஒரு பிள்ளை செல்வத்திற்காக எத்தனை வருடம் தவம் இருப்பது என்று கேட்கிறாய். மனிதர்களிடம் செய்த பல தவறுகளால் இன்று மனித சமுதாயம் இது போன்ற சிக்கல்களை எதிர்கொள்கிறது. ஆனாலும் உன் ஏக்கங்கள் முடிவுக்கு வருகிறது. இப்போது உன் வாழ்க்கையில் எதை பெற வேண்டுமானாலும் மீண்டும் ஒருமுறை முழு நம்பிக்கையோடு மனதை மகிழ்ச்சியாக வைத்து முயற்சி செய். இந்த முறை நிச்சயமாக நீ கேட்ட நியாயமான வேண்டுதல்கள் நடக்கும். நிச்சயமாக நடக்கும் தங்கமே.
மற்றவர்கள் உன்னை மதிக்க வேண்டுமென்றால் முதலில் நீ உன்னை மதிக்க கற்றுக்கொள். உன் மதிப்பு உன் செயலில் தெரிந்துவிடுமே. நல்ல சிந்தனை, நல்ல நடத்தை, நல்ல முயற்சி இவையே உனக்கு பெருமையை உருவாக்கும். அவற்றில் நிலைத்திரு. நான் உன்னோடு இருக்கிறேன் தங்கமே. இழந்தவை அனைத்தும் திரும்ப கிடைக்கும். உனக்கு பணமழை பொழியும் நேரம் இது. அதற்கான அறிகுறி கிடைக்கும். உன் எல்லை எதுவென்று உன் மனதுக்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கு எதற்கு? தேவையற்ற கவலையை விட்டுவிடு. உனக்கு எப்போதும் உன் சாய் துணை இருக்கிறேன், இருப்பேன். நான் சொல்வதை நம்பு. உன் மனதில் இத்தனை பாரம் கூடாது. நான் இருக்கும்போது, இவ்வளவு சொல்லும்போது, உனக்கானதை தரப்போகும்போது இத்தனை பாரம் உன்னில் இருக்கக்கூடாது. இந்த பாரங்களை சுமந்து கொண்டு எத்தனை தூரம் உன்னால் செல்ல முடியும்? என் தங்கமே, இதனை கொஞ்சம் என்னிடத்தில் இறக்கி வைத்தால் என்ன? நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஏன் இந்த பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய்? வாழ்க்கையில் இன்னும் பல தூரங்களை கடக்க வேண்டியிருக்கிறது, தெரிஞ்சுக்கோ. சுமையோடு உன்னால் வெகு தூரம் செல்ல முடியாது. உன் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு மிதமான மனதோடு வாழ்க்கையை நடத்து. உனக்கு வலிமையான வெற்றியை நான் தருகிறேன். என்னை நினைச்சுக்கோ, என் உதியை பூசிக்கோ. முடிந்தால் சாய் சத்சரிதத்தை படி. நிச்சயமாக உனக்கானது நடக்கும். நடக்காமல் என்ன செய்வேன்? எதையெல்லாம் இழந்து வருத்தப்பட்டாயோ அதைவிட சிறந்ததாக உனக்கு கிடைக்கச் செய்வேன். ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. என் தங்கமே, பணம் இல்லை என்று கவலைப்படாதே. உன் கடன் பிரச்சனையை தீர்த்து உன்னை செல்வ வளத்தோடு வாழ வைப்பேன். கடன், பகை, நோய் இனி உன் வாழ்க்கையில் இல்லை. சந்தோஷமாக இருப்பாய். ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.